ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் T N E A twenty twenty one register பண்ணுறப்ப ஏதாவது அப்ளிகேஷனில் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்னா இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ நிறையா பேர் அவங்களோட நேம் கொடுக்குறப்ப மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி கொடுக்கல, அட்ரஸ் கொடுக்குறப்ப தப்பு பண்ணிட்டாங்க, லெவன்த் மார்க்குக்கு பதிலாக டுவெல்த் மார்க் போட்டாங்க, இது மாதிரி நிறையா தப்பு நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். சில பேர் இமெயில் ஐடி மாற்றி கொடுத்துட்டாங்க, ஃபோன் நம்பர் மாற்றி கொடுத்துட்டாங்க. இது எல்லாத்தையுமே மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் மாற்ற முடியும். எங்கே போய் மாற்றுறது, எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு ஆக்சுவலி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. பட் நான் ரெண்டாவது சொல்ல போகிற ஆப்ஷன் கன்ஃபார்மாக பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இந்த வருஷம் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்தே நீங்கள் ஏதாவது அப்ளிகேஷனில் மிஸ்டேக் பண்ணிட்டீங்களா, இந்த டைம்குள்ளே நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கோங்க, இந்த டைம்குள்ளே அந்த மிஸ்டேக்கை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி இந்த வருஷம் கொடு கண்டிப்பாக கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியாது. ஒருவேளை கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை கொடுக்காமலும் இருக்கலாம். சில நேரங்கள் முன்னாடி வருஷம் சில வருஷம்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது அப்ளிகேஷனில் மிஸ்டேக் இருக்கா, இந்த டேட்குள்ளே நீங்கள் வந்துட்டு எடிட் பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த வருஷம் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோடனே அடுத்த நாளே ரேண்டம் நம்பர் கொடுக்குறாங்க. ஸோ அதனால அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுக்கறதுக்கான சான்சஸ் கம்மி. ஸோ அப்புறம் எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ரெண்டாவது ஆப்ஷன், டிஎஃப்சி சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம W W dot T N A online dot O R G அதான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோம்ல, அந்த வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா டிஎஃப்சி சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் சென்டர் கொடுத்துருக்காங்க. அதில் நிறையா சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சென்டரில் போயிட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ டிஎஃப்சி சென்டரில் போயிட்டு நீங்கள் இது மாதிரி நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், இதை எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ஒரு two three D two three டேஸ்க்குள்ளே உங்களுக்கு எடிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளிகேஷனில் பண்ண மிஸ்டேக் மாறிடும். ஸோ டிஎஃப்சி சென்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரிஜினல் வெப்சைட்லேயே போயிட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு உங்களுக்கு எந்த டிஎஃப்சி சென்டர் பக்கத்தில் இருக்கோ அங்கே போய் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணி அதை எடிட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப தப்பு பண்ணாமல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் ரொம்ப பொறுமையாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ.
अरे वाह, कितनी सारी दिख रही है आपकी रेशमी साड़ियाँ, चाहे वो बना।